ஏ பஞ்சாயத்தில் தர்மனடி, பஞ்சம் வந்தா கர்ணனடி, பரம்பரையா பறக்குதடி இவங்க.
வாங்க தலைவரே, வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
என்ன இவ்வளோ தூரம் வந்துருக்கிறீங்க, என்ன வேலை?
இந்த இந்த பயிலுவ பொங்கல் அதுவும் தினம் நம்மளுக்கு ஒரு பைசல் இருந்தால் தானே வந்து நம்மளுக்கு பல்லு விளக்குற மாதிரி ஒரு ஆ இருக்கும்.
ஆ ஓ அப்படிங்களா? நீ ஒரு பைசல் கொடுத்துடலாமே தலைவருக்கு.
எங்கே போனான்னு தெரியல, பொங்கல் அதுதான் ஒரு பயலை காணுமே.
வந்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்காங்க பாருங்க. இப்போ பைசல் உங்களை தேடி வந்துட்டு இருக்குது வந்துட்டு இருக்கிற ஆள் வந்துட்டு இருக்காரு தலைவரா.
வரானா? ஆ கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு, வர சொல்லு. இன்னைக்கு வருமானம் வேணுமில்ல.
அப்படிங்களா?
ஆ நமக்கு பண்ணிக்கலாம் விடு.
கூட நம்மளையும் சேர்த்துக்குங்க, விட்றாதீங்க.
அப்புறம் என்ன நாம் பண்ணாத பண்ண அப்புறம் யார் பண்ணுறா?
ஆ
ஆ உக்காரு உக்காரு.
ரைட்டு, நான் உங்க கூடயே இருந்துக்கிறேன், உங்க கூடயே இருந்துக்கிறேன், நம்மளே கவனிச்சுக்குங்க, விட்றாதீங்க.
ஆ பண்ணிக்கலாம் துரை, அதெல்லாம் பண்ணிக்கலாம் விடு.
ஏதாச்சும் மேற்படி ஏதாச்சும் தகவலுங்க பொங்கலுக்கு சிறப்பா.
பொங்கலுக்கு இப்போ வர பைசல் பண்ணுறதை பொறுத்தா இருக்குது, வருமானம் வர்றதை பொறுத்தா நம்ம செலவு பண்ண முடியும்.
அப்படிங்களா? சரிங்க, பார்த்துக்கலாங்க.
ஆ
வரட்டுங்க வரட்டுங்க.
நாட்டாமா வணக்கம்.
வாப்பா பழனி வா அப்படின்னு.
நாட்டாமா
ஆ
நாட்டாமா ஊருக்குள்ளெல்லாம் ஒரு மாதிரி சொல்லிக்கிறாங்க நாட்டாமா.
என்னன்னுப்பா?
ஊர்ல இருக்கிறதெல்லாம் அடிச்சு வலையில போட்டீங்களா, ஒரு கோடி ரூபா போட்டீங்களா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க நாட்டாமா.
ஏய் ஆ
யார் எங்க நாட்டாமையா?
உங்க நாட்டாமா தான் சொல்றாங்க.
பாரு துரை, என்னென்ன சொல்லிக்கிறானோ பாரு ஊரில்.
எங்க தலைவர் அது மாதிரிலாம் பண்ண மாட்டாருங்களா நாட்டாமா? தெளிவா இருப்பாருங்களா?
அந்த நம்ம முருகன் பையன் இருக்கான்ல, அவன் தான் நாட்டாம ஒரு கோடி போட்டாரு அப்படின்ட்டு ஊரு ஃபுல்லா சொல்லிட்டு இருக்கான்.
ஆமா, முருகன் இருக்கான்.
பழனி, நான் ஒரு கோடியெல்லாம் போடல.
சரிங்க நாட்டாமா.
திருடனை கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த வலையை வாங்கின வகையில் ஐம்பது லட்சமும், அவனை பொறி வச்சு பிடிக்கணுங்கிறதுக்காக ஒரு ஐம்பது லட்சமும் செலவு பண்ணி உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவும், ஆ இந்த ஊர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவும் இந்த நாட்டாம செஞ்ச கொடுமைக்கு இந்த என் மகன் அவன் அந்த அவன் பேர் என்ன,
ம் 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 ம்
முருகன் பையன், முருகன் பையன்.
இந்த முருகன் முருகன் சொன்னானா உனக்கு?
நாட்டாமா முருகன் என்ன சொல்றான்னா, உங்க குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்கோசரம் ஊர்ல இருக்கிறதெல்லாம் உலையில அடிச்சு வலையில போட்டுக்கிட்டீங்களா, உங்க குடும்பம் உங்க தலைமுறைலாம் செழிப்பா இருக்கணும்னு அப்படின்னு ஊரு ஃபுல்லா சொல்லிட்டு இருக்கான்.
ஆ ஆ
நான் நம்பல, இருந்தாலும் நாட்டாமையை நேர்ல பார்த்து ரெண்டு வார்த்தை கேட்டு போயிடலாம்.
ஆ
இப்படியே விட்றாதீங்க, முருகன் உங்க பேரை கெடுத்துட்டு இருக்கான். ஒண்ணு எடுத்திருந்தா முருகனுக்கு ஏதாவது கொடுத்துருங்க, இல்லைன்னா அவனை கூப்பிட்டு கண்டிஷன் பண்ணிடுங்க.
ஆ இப்போ நீ சொல்கிறத பார்த்தா பங்கு கேட்குறான், அப்படித்தானே வர?
அவன் அவனும் பங்கு கேட்கறான். இன்னும் ஒரு சிலர் எதிர்பார்ப்பாங்களாட்டுக்குது.
ஆ ஆ ஆ நீ கூப்பிடு அவனை, அவனை அவனை முருகனை கூப்பிடு.
அதுல என் பேரை சொல்லாதீங்க, நான் கேட்கல, நான் தான் நேரடியா பேசுறேன். நாட்டாமா அவன் வரும்போது பார்த்து பேசுங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறான்.
ஆ ஆ ஆ
முருகன் வந்துட்டாரு.
வாப்பா வாப்பா முருகா
நாட்டாமை வணக்கம். வணக்கம்
வா முருகா,
வா.
நாட்டாமை, வணக்கம்.
வாப்பா வாப்பா.
வணக்கங்க, வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
என்னப்பா ஊர் பூரா நல்லா இருக்கிறான்.
நல்லா இருக்கேன்பா.
ஊர் பூரா என்ன வந்து நான் என்னமோ ஒரு கோடி போட்டேன் ஒரு கோடி போட்டேன்னு பழனிட்டுலாம் சொல்லிக்கிறேன்.
இல்லைங்க நாட்டாம, அதாவது நான் ஆடு நம்ம பண்ணையில் வந்துங்க பன்னி பண்ணை வெள்ளை பண்ணி வச்சுருக்கேங்க.
ஆ ஊரில் என்னப்பா நினைப்பான்? ஆமாம் சரி.
நாற்பது ஐம்பது பன்னி வளர்த்துக்கிட்டு இருக்கேங்க. அந்த பண்ணையில் நான் பழங்களையும் முட்டைக்கோசு தலைகளையும் புல் பூண்டெல்லாம் போட்டு அருமையாக தலை தலைன்னு வளர்த்து வச்சுருந்தேங்க.
ம் ம் சரி. ம். சரி.
அதில் இந்த பையன் களவாணி பையன் வந்து ஒரு பன்னியை தூக்கிட்டு போயிட்டாங்க ஐயா.
ம். சரி.
ஏன் களவாணின்னு நீ சொல்லக்கூடாது.
ஆ.
இல்லைங்க
நீங்க நாட்டாமட்ட வந்துருக்கீங்க, நாட்டாம சொல்லுங்க, அவர்
ஆ.
இல்லைங்க நாட்டாம
தீர்ப்பு சொல்லுவாரு.
ஆ.
நீங்க என்ன களவாணின்னு சொல்லக்கூடாது.
இல்லைங்க நாட்டாம அந்த பன்னியை இவர் தூக்கிட்டு போனதாக எனக்கு தகவல் கிடைச்சிது.
ஆ. சரி, நீ பாத்தியா?
இல்லைங்க, தகவல் கிடைச்சிதுங்க.
அதுவும் தகவல் தான் கிடைச்சது.
ஆமாங்க.
ஆ.
ஆனால் அப்புறமா நான் போய் டிவி ஃபுட்டேஜ் எல்லாம் போட்டு பார்த்தேங்க.
ஆ. ஆ.
பார்த்த வகையில் இவர் தான் வந்து எடுத்துகிட்டு போகிறாருங்க.
ஆ. ஆ.
எடுத்துகிட்டு போயிட்டு உன்னால் முடிஞ்சதை பாரு, நான் நாட்டாமைகிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு உங்கள்கிட்ட வந்துட்டாருங்க ஐயா.
ஆ. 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 சரி.
நீங்கள் வந்து நாட்டாமை நல்ல தீர்ப்பை கொடுப்பீங்கன்னு தான்,
நாட்டாம அந்த ஒரு கோடி மேட்டரை கேளுங்க.
ஆ. ஆ.
நாட்டாமை நல்ல தீர்ப்பை கொடுப்பீங்கன்னு தான் உங்கள்கிட்ட நான் வந்திருக்கேங்க ஐயா.
ஆ.
நீங்கள் பார்த்து
சரி, இப்போ என்னமோ ஒரு கோடி போட்டான் ஒரு கோடி போட்டான்னு வேற ஊர் பூரா சொல்லிக்கிட்டு இருக்கிறியாமே, அது என்ன?
இல்லைங்க ஐயா, இந்த களவாணி பையன்லாம் உங்கள் கூட இருக்கிறதுனால அப்புறம் ஊரில் இருக்கிற பணத்தெல்லாம் களவாணி பண்ணிட்டாருன்னு இந்த சொன்னேங்க ஐயா.
ஏப்பா ஒரு கோடின்னா இந்த திருடனெல்லாம் இருக்கிறான்னு சொன்னீங்கல்ல ஊர்ல, இந்த திருடனெல்லாம் பிடிக்கிறதுக்கு வலை வாங்கின விஷயத்துல ஐம்பது லட்சமோ?
ம் ஆமாங்க ஆமாங்க. ம்
நாட்டாம தான் பெரிய திருடன்னு சொன்னாரு.
ஆ, நான் அதாவது இந்த ஊர்ல எல்லாம் திருடனை பிடிக்கிறதுக்கு இந்த வலை வாங்குற விஷயத்துல ஒரு ஐம்பது லட்சமோ, அவனுள்ள பொறி வச்சு பிடிக்கணுங்கிற விஷயத்துல ஒரு ஐம்பது லட்சமோ, ஒரு ஒரு கோடி ரூபாய் செலவாகி போச்சு.
ம் ம் சரிங்க ஐயா.
இது எதுக்கு செலவு பண்ணோம்? உன் குடும்பம் நல்லா இருக்கணும், உன் பொண்டாட்டி பிள்ளை நல்லா இருக்கணும், திருடு இல்லாத இருக்கணும், கொள்ளை இல்லாத இருக்கணும், கற்பழிப்பு இல்லாத இருக்கணும்னு சொல்லி ஊர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அதை நான்
அதைத்தான் ஊர்ல இருக்கிறதெல்லாம் ஒலைய தானே வ ஒலையில அடிச்சு நீங்க உங்க வலையில போட்டுக்கிட்டீங்களா?
ஏப்பா இப்படி நாட்டாம பேரை கெடுக்கிறதுக்கு நீ ஒண்டிலுமே போத மாட்டேங்குதுப்பா.
எப்பா அப்படியேப்பா சொன்னேன்.
ஆ.
நாட்டாம நீங்கள் நல்ல தீர்ப்பை சொல்லுவீங்கன்னு தான் இந்த தீர்ப்பை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன்.
ஆ.
அந்த நாட்டாம படத்தில்
தீர்ப்பு சொல்றவன் தலையிலே தான் ஒரு கோடி போட்டிருக்கிறீங்களா?
நாட்டாம படத்தில் வர சரத்குமார் நீதிடா நியாயண்டா தர்மண்டா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நீதி கொடுப்பீங்கிறத நம்பிக்கையில் நான் வந்திருக்கிறேன்.
ஆ. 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 ஆ.
நீங்கள் பார்த்து என்ன தீர்ப்பு சொல்கிறீங்களோ அதன் பிறகு நடந்துக்கிறேன்.
ஆ. சரி, சொல்லிடுவோம். இன்னைக்கு வந்து நீங்க போயிட்ட, நாளைக்கு வாங்க.
ம் சரிங்க,
இதெல்லாம் ஒரு யோசனை பண்ணி இது தீர்க்க என்ன பண்ணணும், யார் மேல தப்புங்கிறத நாளைக்கு தீர்ப்பு சொல்லிடுவோம்.
நன்றிங்க.
ஆ, போயிட்டு
வணக்கம்.
வர நாட்டாமா
வாங்க.
வரேன் நாட்டாம.
ஊரு பூரா இப்படியே தூத்திட்டு
வாங்க வாங்க வாங்க.
வாங்க போயிட்டு வாங்க.
இருக்காதீங்க, நாட்டாம பேரை கெடுக்காதீங்க.
இல்லைங்க நாட்டாம, இல்லைங்க நாட்டாம, அந்த களவாணி பையெல்லாம் உங்க கூட இருக்கிறதுனால தான் நாட்டாம உங்க பேரை கெட்ட பேராகுது.
ஆ. ஏப்பா நாட்டாமன்னு இருந்தால் நல்லவனும் ரெண்டு பேர் இருப்பான், கெட்டவனும் ரெண்டு பேர் இருப்பான். தான் துறக்கூடிய தான் என் கூட இருக்கிறாரு. அதுக்குன்னு எல்லாத்தையுமே இது மாதிரி திருடன் லிஸ்ட்லேயே வச்சிருக்க முடியும்.
இல்லைங்கய்யா, நீங்க நல்ல தீர்ப்பை கொடுப்பீங்க நம்புறேன்.
கண்டிப்பாக கொடுக்குறோம்.
இப்போ நாட்டாமையிட்ட
நன்றி.
ஆ, கொடுக்குறோம்.
வந்து சொல்லிட்டீங்க, இதுக்கு மேலே நீங்கள் எதுவும் வெளியில போய் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது.
ஆ, நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை சொல்லுங்க,
ஆ.
நான் இந்த இருந்து வரேன் அப்படியே
நல்ல தீர்ப்பை கொடுப்பாரு நம்பிக்கை இருக்கு.
சரி.
குடல்காரர்கிட்ட சொன்ன மாதிரி வெளியே எதுவும் சொல்லிட்டு இருக்கக்கூடாது.
நன்றிங்க, நன்றி
சொன்னீங்கன்னா பின்னிட்டு பிரச்சனையை நீங்கள் தான் சந்திச்சுக்கணும்.
ஆமாம்
நன்றி நன்றி.
நாட்டாம வேற மாதிரி.
ஆமாம்,
சரி சரி நாட்டாம.
ரைட்டுங்க.
நாட்டாமா முருகன் தோட்டத்திட்ட போயிட்டு இருக்கும்போது நீங்க பின்னாடி பிரச்சனை சொன்னீங்கல்ல, மூலம் மூலம் ஆ அது ஆ அது ஞாபகம் வந்தது.
ம். சரி. ஆமாம். ஓ ஆமாம், அது முன்னாடி சொன்ன உன்னிட்ட. ஆ. ஆ.
பார்த்தேன் முருகன் தோட்டத்துல முருகன் இல்ல, பண்ணிய போட்டேன்.
ஆ. ஆ.
நீ தான் போட்டியா?
ஆமா, முருகன் சொல்லிவிடாதீங்க.
இந்த உண்மை எனக்கே தெரியாதுடா பழனி.
பின்னாடி பிரச்சனையை தீர்க்கணும்னா முன்னாடி இருக்கிறத போட்டுடணும்.
ஆ ரைட்டு. ஏடா நாட்டாம மேல இவ்வளவு பாசமா?
அப்படிலாம் நாட்டாமா உங்க பேரை சொல்லி நம்மளும் கொஞ்சம் சாப்பிடலாம்ல.
ஆ பாத்தியா துற, டபுள் பர்பஸ்ல பண்ணிக்கிறான் பாத்துக்க.
பாரு தலைவா எப்படி பாருங்க. ஆ ஆ டபுள் பர்பஸ்.
ஆ அவன் மட்டும் பண்ணி ஊரா மட்டும் பண்ணி அடிச்சு உனக்கு பின்னாடிடா பின்னாடி பிரச்சனைடா பின்னாடி பிரச்சனைடா, நீ முன்னாடி போய் பண்ணிய, நீ முன்னாடி போய் எல்லாம் பண்ணிக்கிட்ட.
இவர் முன்னாடி பண்ணிட்டாரு.
நல்லா சந்தோஷமா இரு பழனி, நீ ரொம்ப சந்தோஷமா இரு.
சரிங்க நாட்டாமா.
ஆ
ஒரு நாளைக்கு அப்புறம்.
ஆ வா பழனி, வா பழனி.
நாட்டாமா வணக்கம். நாட்டாமா நாட்டாமா அந்த முருகன் பண்ணி அடிச்சதுல முனுசாமிக்கு ரெண்டு கிலோ,
ஆ சரி, மெதுவா மெதுவா பேசு, மெதுவா பேசு, ஊருக்கு தெரிஞ்சு போட போகுது.
முனுசாமிக்கு ரெண்டு கிலோ, குப்புசாமிக்கு ரெண்டு கிலோ, ராமசாமிக்கு ரெண்டு கிலோ, பழனிசாமிக்கு ரெண்டு கிலோ, அப்புறம் அங்க உங்க அங்க ஆ அங்க ரெண்டு கிலோ, மீதி ஒன்றரை கிலோ இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, கொடுத்துட்டியா? ஆ சரி. ஆ ஒன்றரை கிலோ இருக்குது.
ஆமா,
ஒரு பன்னியிலே ஒன்றரை கிலோ தான் மிச்சம் கொண்டு வந்திருக்கிற.
அப்புறம் அங்கேயே அதிகமா கொடுக்க சொன்னீங்களே, நீங்க தானே அங்க கொடுக்க சொன்னீங்க.
நீ எடுத்துக்கிட்டியா? சரி ரைட்டு. ஆ
அவ்வளவுதான் நாட்டாம நடந்தது.
அப்போ பழனி மேலே ஒன்றும் தப்பு இல்லை.
பழனி மேல ஒன்றும் தப்பு. பழனி ஆமா தோணுது, கரெக்டா இருக்கு.
சொல்கிறத பார்த்தா இப்போ அப்படி தான் தோணுது. முருகன் தான் ஏதோ சுற்றி வளைச்சி ஊரில் சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு அவன் பேசிட்டு கிடக்குறான்.
முருகன் வந்து ஆமா பேசிட்டு நாட்டாம பேரை தவறுதலாக பயன்படுத்திட்டு இருக்கிறாரு.
ஆ அதானே இவன் பண்ணி போனதுக்கு நாட்டாமை பேரை கெடுக்கிறானே.
ஆ
ஆ வா வா முருகா,
வாங்க நாட்டாம, வாங்க.
வாப்பா வாப்பா
வா
வணக்கம் வணக்கம்
வாப்பா.
வாப்பா
வணக்கங்க ஐயா.
முருகா.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க நாட்டாம.
இந்த உன் பைசல விசாரித்தோம்.
சொல்லுங்க நாட்டாம.
உன் பண்ணியே இந்த ஊரில் இருக்கிற தெருவில் இருக்கிற நாய் பூரா துரத்திக்கிட்டு போயிருக்குது. ஆற்றுல போய் அந்த ஓரத்தில் தண்ணி நிற்குதுல்ல, அதில் போய் துரத்திட்டு போய் பண்ணியை சேத்துல விழுந்து போச்சு.
ம்
சேத்துல விழுந்ததை நம்ம பழனி அந்த வழியாக போனோம்னா பார்த்துட்டு காப்பாற்றிருக்கிறான் உன் பண்ணியை.
சரிங்க.
ஆ காப்பாற்றின வகையில் அந்த பன்னி என்ன சொன்னதுன்னா, இவர் தான் என்னை காப்பாற்றினார், அவர் மேலாம் ஒன்றும் தப்பு இல்லைங்க ஆ அப்படின்னு சொன்னது பண்ணி. அதை விசாரித்தேன். அது என்ன சொன்னது, நாலு பேர்த்துக்கு நல்லது செய்கிறதுனால தப்பு இல்லை, நல்லது செய்ய நாட்டாம அப்படின்னு சொல்லிக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிச்சு. மறுபடியும் அந்த சேத்துலேயே விழுந்து செத்து போச்சு. இது இப்போ எப்படி அவன் மேலே தப்புன்னு நம்ம சொல்கிறது?
அதுக்கு என்னதான் நாட்டாம சொல்கிறீங்க?
என்ன சொல்கிறதுனா அப்புறம் நான் அப்புறம் தான் பண்ணி உன் பண்ணி சொன்ன மாதிரி தான் நான் பைசல் பண்ணிருக்கிறேன்.
சரிங்க.
அது தற்கொலையே பண்ணி செத்து போச்சு.
ம்
பழனி தான் காப்பாற்றிருக்கிற. அப்படியே அது சாவங்காட்டியுமே வாக்குமூலம் கொடுத்துட்டு செத்து போச்சு. அப்புறம் இதுக்கு மேலே விசாரிச்சுட்டோம் விசாரிச்சுட்டோம் பழனி, உன் மேலே தப்பு இல்லை,
நீங்களும் விசாரிச்சீங்களா இல்லையா முருகா? நீங்களும் தானே இருந்தீங்க. தோரணா நீங்க தானே இருந்தா?
பழனி அது
உன் மேலே தப்பு இல்லை.
என் பண்ணியை விசாரிச்சிங்க, அந்த பண்ணி அப்படி தான் சொல்லிடுச்சு.
ஆ பண்ணியே விசாரித்தேன், அதுவும் அப்படி தான் சொல்லிட்டு தற்கொலை பண்ணிடுச்சு.
சரிங்க நாட்டாம. நாட்டாம நல்ல தீர்ப்பு கிடைக்குன்னு உங்கள்கிட்ட வந்தேன்.
ஆ ஆ சொல்லுங்க.
ஒரே ஒரு உசா உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன்.
இல்லப்பா இருப்பா.
ராமனும்
ஆ
பழனி வந்து சொன்னது முற்றிலும் உண்மைப்பா.
ஆமாம்.
நாட்டாம விசாரிச்சுட்டாரு, நானும் கூட தான் இருந்தேன்.
ஆ ஆ சொல்லு
ம்
உன் பண்ணி உன் பண்ணியும் கேட்டாச்சு, உன் பண்ணியும் சொல்லிடுச்சு.
துரை. ஆ ஆ
ம்
பழனி வந்து என்னை காப்பாற்ற தான் வந்தாரு, வழிபோக்கன் வந்தாரு, என்னை காப்பாற்றிட்டு தான் போனாரு.
ம்
நானாக தான் இப்போ தற்கொலை பண்ணிக்கிறேன், நானாக தான் தற்கொலை பண்ணிக்கிறேன்.
எத்தனை நாய் துரத்துனுச்சு தெரியுமாண்ணா?
ஊரில் இருக்கிற நாய் எல்லாம் ஒன்றா சேர்ந்து துரத்துருக்குதியா?
ஆ எத்தனை நாய் துரத்துனுச்சு.
நாட்டாம நல்ல
ஆ நீ
அந்த நாய் கடியும் வாங்கிட்டு நான்
தீர்ப்பு கிடைக்கும்னு
நல்லா வேற பண்ணியை புசு புசுன்னு நல்லா வளர்த்து பாலும் பழமும் கொடுத்து நல்லா தேனும் தினமும் கொடுத்து வளர்த்து வச்சு புசு புசுன்னு இருக்கும்.
காப்பாத்தினேன்.
அது என்ன நினச்சது தெரியல, நாய் பூரா வேட்டையாடி போச்சு.
நாட்டாம அந்த பன்னியை காப்பாற்ற போகும்போது நாய் என்னையே கடிச்சு பிடிச்சி.
ஆ அப்புறம் ஐயோ ஐயோ ஐயோ.
இங்க பாருங்க பேண்ட கீழே, அதை தூக்கி காட்ட முடியாது, என்னையே கடிச்சிருச்சு.
ஆ
இருந்தாலும் காப்பாத்தினா.
நாட்டாம நல்ல தீர்ப்பு கிடைக்குன்னு உங்கள்கிட்ட வந்தேன்.
பாரு முருகா, நீயே கேளு முருகா. சரி
தப்பு நடக்குதா என்னங்கிறது அந்த ஆண்டவன் தான் பார்த்துக்கணும். ஆண்டவா ராமா நீ தான் பார்த்துக்கணும்.
பழனி, இதை கேட்க போய் என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் அவன் சொல்கிறான் பார்த்தியா?
சொல்லுங்க நாட்டாம. நாட்டாம அந்த ஒன்றரை கிலோ நான் கொடுத்து விட்றேன் முருகன்கிட்ட.
ஆ இந்தப்பா உன் பன்னியில் வந்து மீதிப்பட்டது ஒன்றரை கிலோ. இந்த அதையும் நீ எடுத்துகிட்டு போ.
வேணாங்க நாட்டாம, இந்த உட்காந்து எனக்கு தீர்ப்பு சொன்னதுக்கு அதை நீங்களே வச்சிங்க, அந்த ஆண்டவன் பார்த்துக்குவான்.
ஆ ஆ சரி போ.
சொல்லுங்க நாட்டாம.
நீ போய் அந்த பன்னியை காப்பாற்ற போய் நானும் துறையும் அங்கே உக்காந்துக்கிட்டு பைசல் சொல்லி அவன் முருகன் என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு போகிறான். நம்மளை சாபம் விட்டு போகிறான். நம்மளை நேரடியாக விடாதான் ப மறைமுகமாக அவன் மேலே பார்த்துக்கிட்டு போகிறான். இப்போ இதுக்கு என்ன நம்ம பண்ணுறது?
நாட்டாம
ஆ ஆ ஆ பாவத்தை மூணு பேரும் பங்கு போட்டுக்கலாமா?
ஆட்டாமா இப்போ பழனி இருக்காரு, நீங்கள் இருக்கீங்க, மூணு பேரும் நேராக பங்கு போட்டுக்கலாம், நேராக போகலாம்.
ஆ சரி
அந்த பன்னிக்கறியை சமைச்சிடலாம். வெறும் பன்னிக்கறி சாப்பிட முடியாது தலைவா. பார்த்து ஏதாச்சும் பண்ணி விட்டீங்கன்னா கடை திறந்துருக்குது,
சரி, அதுக்கு ஒரு போகிறோம். ஆ எல்லாம் இந்த ஒரு கோடியிலே கணக்கு பண்ணிக்க வேண்டியதுதான். ஆ அப்புறம் ஆ
பண்ணிக்க வேண்டியதான், பார்த்து பண்ணி விட்ருங்க. பண்ணி விட்டீங்கன்னா சரியா இருக்கும்.
சரி பண்ணிக்கலாம் போ.
ரைட்டு
ஆ பண்ணிக்கலாம் விடு.
நாட்டாம நல்லவன் சாமன் என்னைக்கு நாட்டாம பலிச்சிருக்குது.
ரைட்டு.
கவலையே படாதீங்க, முருகன் நல்லவன், அவனுக்கு எதுவுமே தெரியாத, எந்த சாபமும் பலிக்காத, கவலைப்படாதீங்க, வரங்க நாட்டாம.
ஆ அவனுக்கு எதுவும் தெரியாது. ஆ சரி சரி சரி. இந்த மாதிரி காலையில் காட்டியும் ஒரு பொங்கல் அதுவும் இப்படி கொண்டு வந்து சாபம் விட்டு போகிறானுல மாற்றி மாற்றி.
தலைவா தலைவா இவங்க சாமம் தான் உள்ளா நம்மளாம் ஒன்றும் பலிக்காது.
அப்படின்னா அந்த கறி நம்ம திங்க சொல்லுது, ஒன்றும் பலிக்காது.
நீ இப்போ என்ன பண்ற?
இல்லை இப்போ கோட்டரை போட்டால் நான் மறந்துடுவேன்.
அவ்வளோதான். இப்போ இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் அடிச்சு விடு, ரெண்டு வாங்கிட்டு வரான், ஆளுக்கு ஒன்றா எல்லாம் மறந்துடுவோம்.
ஒரு கோட்டரை போட்டால் இப்போ இதெல்லாம் மறந்துடும். சரி போ.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது, போகலாங்களா?
சரி இப்போ இந்த ஒன்றரை கிலோவை கொஞ்சம் காரம் தூக்கலாக போட்டு கொஞ்சம் பண்ணி எடுத்துகிட்டு கோட்டரை வாங்கிட்டு வா, நம்ம சாப்பிடுவோம்.
ஆ நன்றிங்க, செஞ்சுட்டு வந்துடுறேங்க, போயிட்டு வந்துடுறேங்க, கடைக்கு போயிட்டு வந்துடுறேன் வந்துடுறேங்க.
சரி அப்புறம் போ. ரைட்டு, சீக்கிரமாக வந்து சேரும். ஆ.